அசுர பலத்தோடு அமல்படுத்தி வருகிறார்கள். இந்த நாட்டிற்கு எது எதெல்லாம் நன்மை என்று பட்டியலிட்டு பார்த்தால் தந்தை பெரியார் அவர்கள் வகுத்த பாதையில் பேரறிஞர் அண்ணா முதல் முத்தமிழறிஞர் கலைஞர் வரை செய்த திட்டங்களை பட்டியலிட்டால் அது அனைத்தும் இந்த நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் தேவையான திட்டங்கள். மத்திய பாஜக அரசு எவைகளெல்லாம் திட்டங்கள் தீட்டியிருக்கின்றதோ,
அம்பானிக்கு புரோக்கரே, அம்பானிக்கு புரோக்கரே, இந்திய நாட்டின் பிரதமரே, இந்திய நாட்டின் பிரதமரே, அம்பானிக்கு புரோக்கரே, அம்பானிக்கு புரோக்கரே, வாழ்த்துகின்றோம், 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 வாழ்த்துகின்றோம். போராடும் விவசாயிக்கு, போராடும் விவசாயிக்கு ஆதரவாக உண்ணாவிரதம், ஆதரவாக உண்ணாவிரதம். இருக்கின்ற தோழர்களை, இருக்கின்ற தோழர்களை மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக, மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக வாழ்த்துகின்றோம், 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 வாழ்த்துகின்றோம். இந்திய நாட்டின் பிரதமரே, இந்திய நாட்டின் பிரதமரே, அம்பானிக்கு புரோக்கரே, அம்பானிக்கு புரோக்கரே, அம்பானிக்கு புரோக்கரே, அம்பானிக்கு புரோக்கரே, இந்திய நாட்டின் பிரதமரே, இந்திய நாட்டின் பிரதமரே, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை. பாஜக மோடியே, பாஜக மோடியே, போராடும் விவசாயிகள், போராடும் விவசாயிகள், நியாயமான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வேளாண் விரோத சட்டத்தை, வேளாண் விரோத சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
இந்த மதவெறி பிடித்த பாஜக அரசு இதுவரையில் செய்து வந்த திட்டங்கள் அனைத்தையும் பட்டியலிட்டு பார்த்தால் அவைகள்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு நேர் எதிரான திட்டங்களாக இருக்கும். இந்தியா என்பது ஒரு விவசாய நாடு. விவசாயம் இந்தியாவின் முதுகெலும்பு, இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை முறித்திடும் விதமாக பல நோய்கள் இருக்கின்றது. இதய நோய், கேன்சர் போன்ற நோய்கள் இருக்கின்றது. இதில் விபத்துகளில் இருப்பவர்களை விட விவசாயம் செய்து அதனால் வரக்கூடிய வறுமையை தாங்க முடியாமல், கடனை திரும்ப செலுத்த முடியாமல் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் அவலமான சூழ்நிலை, அதிக அளவிலான விவசாயிகளை இழக்கின்ற நாடு அந்த பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இது போதாதென்று விவசாயிகளே விரும்பாத, விவசாயிகளுக்கு தேவைப்படாத, விவசாயிகள் எதிர்த்திடும் திட்டத்தை, சட்டத்தை, இந்த மூன்று மட்டமான சட்டத்தை அசுர பலத்தோடு பாஜக நிறைவேற்றியிருக்கிறது. அதனை எதிர்த்து யாரோ போராடவில்லை, விவசாயிகள் தான் மிக உரிமையோடு மிக உறுதியோடு நிற்கிறார்கள். இன்று காலையில் கூட தளபதியார் அவர்கள் சொன்னாரே, விவசாயிகளின் உறுதியை விவசாயிகள் எடுத்திருக்கக்கூடிய இந்த மிக வலிமையான உறுதியான திட்டம் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறும் வரை திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் மதசார்பற்ற கூட்டணி கட்சிகளும் உறுதியாக ஆதரவோடு இருப்போம் என்று. இந்த திட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறும் வரை ஒரு அங்கல அடி கூட பின்வாங்க மாட்டோம் என்ற முழக்கத்தோடு உண்ணுவதற்கு உணவு கிடைக்கின்றதோ இல்லையோ, நமக்கெல்லாம் உணவளித்த விவசாயி கடும் குளிரிலே அங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். சில மட்டமான ஊடகங்கள் அதனை கேலி செய்யும் விதமாக சமூக வலைதளத்திலே கூட செய்தி பரப்புவதை பார்க்க முடிகிறது. உள்ளபடியே அந்த விவசாயிகள் சோற்றில் கால் வைத்து நம்மையெல்லாம் சோற்றில் கை வைக்க வைக்கின்றாரே, இப்படிப்பட்ட கேவலமான திட்டத்தைக்கு ஆதரவு தருபவர்கள் சோற்றில் தான் கை வைக்கிறார்களா, மனிதன் உண்ணக்கூடிய உணவுதான் உண்ணுகிறார்களா என்ற ஐயம் கூட எழுகிறது. மத்திய அரசை கண்டிப்பது என்பது ஒரு தொடர் கதையாக நிற்கிறது. இதற்கு மாற்று இந்த கொரோனா காலத்தில் கொரோனாவை விட கொடுமையான விஷ கிருமிகளாக இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசை அகற்றிட நாம் எடுக்க போகும் ஆயுதம் வரும் 2021 தமிழகம் புதுச்சேரியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வகுத்து தந்த பாதையில் கழகத்தினுடைய தலைவர் அன்பு தளபதியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைப்பதுதான். ஏனென்றால் இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமான விவசாயத்திற்கு இலவச மின்சாரத்தை வழங்கியது, விவசாய கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்தது போன்ற எண்ணற்ற திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் அறிவித்தது, அதை அமுல்படுத்தியது. அதை தொடர்ந்துதான் இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் அதை பின்பற்றின. அதே வகையில் அடுத்த ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக அன்பு தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்ற நாள்தான் இந்த விவசாயிகளுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு விடிவெள்ளி நாளாக, விடியலுக்கான நாளாக அமைந்திடும். அதுவரையில் மத்திய அரசை எதிர்த்திடவும் அவர்கள் கொண்டு வரும் திட்டத்தை அகற்றும் வரை போராடிடவும் தலைமை கழகத்தின் வழிகாட்டுதலோடு திமுக மாணவரணி உறுதியோடு போராடும், போராடும், போராடும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.